வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். உதவி பழைய கருத்து, தீட்சை பழைய மரபு. உதவியை ஸ்ரீ அன்னை தீட்சையாக பெற்றால் பெற்றவர் ஜீவன் பிரபஞ்ச ஜீவனாகும். ஸ்ரீ அன்னையின் அருளுக்கு கருவியாக இருந்தவர் பிரபஞ்சமாகிறார். ஸ்ரீ அன்னை பக்தி எண்ணத்தை நல்லெண்ணமாக்கும். மனிதனுக்கு பொதுவாக நல்லெண்ணம் இருப்பதில்லை என்பது மனித சுபாவம். அறிந்தவர் கூறுவது எண்ணம் என்பதே கெட்ட எண்ணம் என்பது ஸ்ரீ அன்னை கூறுவது. நல்லெண்ணம் உள்ளவரும் உண்டு. அவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பு நல்லெண்ணத்திற்கு சேவை செய்யும் வாய்ப்பாகும். அந்த சேவை பிரபஞ்ச லோகத்திற்குரியது. கிருஷ்ண பரமாத்மா சாப்பிட்ட ஒரு பருக்கை அனைத்து அதிதிகளின் பசியை போக்கியது. நல்லெண்ணம் உள்ளவர்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு கிடைப்பதே அருள். அவர் மனம் உவந்து பெற்ற ஒரு மணி அரிசி கொடுத்தவருக்கு ஒரு மூட்டை அரிசியை பெற்றுத்தரும். நடைமுறையில் பல மூட்டை அரிசி விளையும், பல ஏக்கர் நிலம் வரும். வியாபார உலகில் இந்த அம்சம் செயல்படுவதை காணலாம். ஒரு பிரபலம் பெற்றவருக்கு 1 கோடி ரூபாய் கொடுத்து அவர் பெயரை விளம்பரத்திற்கு ஏற்றவர் பல ஆயிரம் கோடி பெறுகிறார். பழையதும் புதியதும் இணையும் ஆன்மீக சட்டம் இது. அதாவது நம்ம எப்பவுமே பிறருக்கு உதவி செய்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். கொடுக்க கொடுக்க, நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன், அட்சய பாத்திரம் போல் நம் ஒருவருக்கு ஒரு மணி அரிசி கொடுத்தா நமக்கு ஒரு மூட்டை அரிசி வரும் என்று சொல்லப்படுகின்றது. யாருக்காவது நம்ம ஏதாவது உதவி செஞ்சோம்னா அது பல மடங்கு நமக்கு திருப்பி கிடைக்கும், திருப்பி வரும் என்பது குறிப்பிடப்பட்டு. ஏழைகளின் பசியை நம் போக்கினால் வாழ்நாள் முழுவதும் நமக்கு உணவு பஞ்சமே வராது. அதனால தான் அன்னதானம் என்று சொல்லப்படுகின்றது. நம்மால் முயன்ற அளவு, அதாவது நம்மளால் எவ்வளோ முடியும் அந்த அளவுக்கு நம் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல எண்ணம் வேண்டும் என்பதை இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் எப்பவுமே உதவி என்று கேட்பவர்களுக்கு நம்மால் முடியுமா, கண்டிப்பாக உதவி செய்யுங்க. முடியலை என்றால் அதனால் அமைதியாக இருப்பதே சிறப்பு. இந்த பதிவு குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே, சிறு வயதிலிருந்தே அவங்களுக்கு பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மையை ஏற்படுத்துங்க. அப்போ தான் குழந்தைங்க பெரியவர்களானால் கூட பிறருக்கு உதவி செய்யும் எண்ணங்களுடனே, நல்ல எண்ணங்களுடனே குழந்தைங்க வளருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.